இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலைப் போலவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டி வருமா? பெரும் சிக்கலில் எடப்பாடி. Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சிருக்கு. மற்ற மாநிலங்கள்லாம் நடந்துகிட்டே இருக்குது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. இந்த தமிழக பாராளுமன்ற தேர்தல் எப்படி நடந்தது? நான்கு முனை போட்டியாக நடந்தது. திமுக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஒரே அணி, அதிமுக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தொன்னில் ஒரே அணி, இப்போ பிரிந்தது. அதிமுக ஒரு அணி, பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான ஒரு கூட்டணி ஒரு அணி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் ஒரு அணி. ஒரு அணியில் அவர் தனியாக தான் நிற்பாங்க. நாம் தமிழர் சீமான் தெளிவாக சொல்கிறார், அனைத்து தேர்தலிலும் நான் தனியாக தான் நிற்பேன். நானும் சில மா நாம் தமிழர் தொண்டர்கள்கிட்ட பேசினேன், அவங்களும் தனியாக நிற்கிறது தான் விரும்புகிறாங்க. அதனால் நம்ம நாம் தமிழரையும் சேர்த்து நான்கு முனை போட்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அதே தான் நடக்கும் என்று தான் நான் நினைக்கிறேன். காரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் எடப்பாடி சில விட்டு கொடுத்தல் சில விஷயம் செய்திருந்தால் மிக சரியாக இருந்திருக்கும். காரணம், ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினேழு ஆர்கே நகர் தேர்தலிலே திமுக டெபாசிட் இழந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் காங்கிரஸுக்கு பத்து, கம்யூனிஸ்டுங்களுக்கு ரெண்டு ரெண்டு, விடுதலை சிறுத்தைகளுக்கு ரெண்டுன்னு சொல்லி ஒரு காம்பேக்டாக இன்டாக்டாக ஒரு டீம் வச்சுருக்காங்க, ஒரு அலையன்ஸ். அந்த மாதிரி எடப்பாடி செய்திருந்தால் பிரச்சனையே இல்லை. எடப்பாடிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் சரி இருபத்தொன்னுலேயும் சரி கூட்டணி இருந்தது. ஆனால் அவருடைய வாக்கு சதவீதம் நிறைய சதற ஆரம்பிச்சது. காரணம், யாதவர்கள், தெலுங்கு பே தாய்மொழியாக கொண்ட நாயுடு, ரெட்டி போன்றோர், ஆதி திராவிடர் பெருமக்கள், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அருந்ததியினர், நாடார்கள், பிராமணர்கள் உள்ளிட்ட பல சமுதாயம் எடப்பாடியை விட்டு விலகி இருக்குது. இதெல்லாம் பற்றி யோசனை பண்ணாமல் பல விஷயங்களை கவனிக்காமல் அவர் ஒரு டீம் வைத்தது, அலையன்ஸை வேறு மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் செய்தது பெரிய பிரச்சனை. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே பெரிய தோல்வின்லாம் சொல்ல முடியாது. பிஜேபி பாமக இருந்தும் ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றி தான். காரணம், பத்து வருட தொடர் ஆட்சி. எடப்பாடி வந்து அப்போ தான் முதலமைச்சராக நாலு வருஷம் தான் ஆகுது. ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்ற தலைகள் இருந்தோம். கூட்டணி பல விஷயம் உதவி இருக்குது. அதெல்லாம் கண்டுக்காமல் இப்போ இவர் செய்கிறது பாஜக பாமக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் இன்டாக்டாக தான் இருக்க வைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் பெரிய அளவில் அவர்கள் அப்படியே மெயின்டைன் செய்வார்கள். விளைவு, எடப்பாடிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பெரிய சிக்கல் ஏற்படும் என்பதுதான் தேசிய பார்வையின் கருத்து. நன்றி, வணக்கம்.